தமிழ்நாட்டில் இருக்கிற முக்கியமான கோயில்கள் அப்போ எப்படி இருந்தது, இப்போ எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு ஃபோட்டோஸை மேட்ச் பண்ணி பார்க்க போகிறோம். ஸோ அங்கே வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஃபோட்டோ வந்து மகாபலிபுரம், அந்த சீ டெம்பிள், அந்த கடல் கோயில் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த கோவில். வா, முன்னையும் சரி இப்போவும் சரி அந்த கோயில் செம்மையாக இருந்திருக்கு. அப்போ இருக்கிற ஃபோட்டோ பாருங்கள், ரொம்ப அழகாக இருந்திருக்கு. இப்போ விட அப்போ அழகாக இருந்திருக்கு. பட் இப்போ அப்போ வந்து அவ்வளோ சேஃப்டி இல்லாமல் இருந்திருக்கு. அதாவது அந்த சுற்றி அந்த வேலி எதுவும் போடாமல் எப்போ வேணாலும் டேமேஜ் ஆகிற மாதிரி இருந்திருக்கு. சரி ஓகே, நம்ம அடுத்த ஃபோட்டோ போகலாம். இது வந்து ராமேஸ்வரம் கோயில். ராமேஸ்வரம் கோயில் அப்போ பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக இருந்திருக்கு. ஆக்சுவலாக அந்த ரெண்டு சைடும் மரத்தோட சின்ன சின்ன வீடோட ரொம்ப அழகாக இருந்திருக்கு. இப்போ கொஞ்சம் பெயிண்ட்லாம் அடித்து ரெனோவேஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுவும் ஓரளவுக்கு பரவாயில்ல, நல்லாயிருக்கு. பட் அப்போ இருந்ததா இப்போ இருந்தால் மேட்ச் பண்ணி பார்க்கும்போது அப்போ இருந்தது தான் எனக்கு பிடிச்சது. உங்களுக்கு எது பிடிச்சதுன்னு கீழே கமெண்ட் பண்ணிடுங்க. அடுத்தது சிதம்பரம் தில்லை நடராஜர் கோவில். இந்த கோயில் பார்த்திங்கன்னா அப்போ ரொம்ப நல்லா தான் இருந்திருக்கு. பட் இப்போவும் நல்லா இருந்திருக்கு. இருந்தாலும் அப்போட இப்போ கொஞ்சம் மெயின்டெனன்ஸ் அதிகமாக பண்ணியிருக்காங்க. அதாவது பாதுகாப்பு, அதுக்கப்புறம் அந்த டேமேஜ் ஆகிறத தடுக்கிறது, அதை பொறுத்த வரைக்கும் இப்போ வந்து ரொம்ப நல்லபடியாக இருக்குது. அப்போ இருக்கிறத விட இப்போ ரொம்ப நல்லா இருந்திருக்கு. அப்போ அழகாக இருந்தாலும் சரி சேஃப்டி இல்லாமல் இருந்தது. ஸோ டேமேஜ் ஆகிற மாதிரி, யார் வந்தாலும் இடிக்கிற மாதிரி, உடைக்கிற மாதிரி, ஆக்கிரமிக்கிற மாதிரி சொல்லிட்டு ஏகப்பட்ட இதெல்லாம் இருந்தது. இப்போ வந்து ரொம்ப பாதுகாப்பாக இருக்குது. ஸோ இப்போ இருக்கிறது பெஸ்ட்டு நம்ம எடுத்துக்குவோம். அடுத்தது பழனி. பழனியை பொறுத்த வரைக்கும் அப்போவும் சரி இப்போவும் சரி ரொம்ப அழகாக இருக்குது. Because அங்கே போகிறதுக்கான ஒரே நோக்கம் முருகனை மட்டும் பார்க்கறதுக்கு தான் போகிறாங்க, வேறு எதுக்காகவும் போகல. ஸோ முருகனை பார்த்தா போதும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போவும் சரி அப்போவும் சரி போகிறாங்க. ஸோ ரெண்டு அப்போ இருக்கிற கோயிலும் சரி இப்போ இருக்கிற கோயிலும் சரி ரெண்டுமே அழகாக தான் இருக்குது. நம்ம இப்போ அடுத்த ஃபோட்டோஸ் போவோம். அடுத்தது காஞ்சிபுரம் கைலாசநாதர் கோயில். இது வந்து அப்போ பார்த்திங்கன்னா அப்போவும் சரி இப்போவும் சரி ரெண்டும் ஒரே மாதிரி தான் இருக்குது. இருந்தாலும் அப்போ கொஞ்சம் சேஃப்டி இல்லாமல் இருந்ததுன்னு வச்சுக்கோங்க. ஸோ யார் வேணாலும் இடிக்கலாம் அடிக்கலாம். ஸோ அப்போ இது அந்த பாதுகாப்பு கம்மியாக இருக்குது. ஸோ அந்த விதத்தில் இப்போ கைலாசநாதர் கோயில் வந்து ரொம்ப அழகாக இருக்குன்னு சொல்லலாம். ஸோ பாதுகாப்பாக. அடுத்தது வந்து திருவண்ணாமலை கோயில். திருவண்ணாமலை கோயில் வந்து சின்ன கோயில் கிடையாது, ரொம்ப ரொம்ப பெரிய கோயில். ஸோ அந்த கோயில் ப்ளஸ் அந்த மலையும் ரெண்டுமே ரொம்ப ரொம்ப பழைய கோயில். ஸோ அப்போவும் சரி இப்போவும் சரி எனக்கு எந்த மாற்றமுமே தெரியல, ரெண்டுமே ஒரே மாதிரி தான் இருக்குது. எந்த சேஞ்சஸுமே தெரில. ஸோ இதை நம்ம ரெண்டுமே பெஸ்ட்டுன்னு எடுத்துப்போம். அடுத்தது வந்து ஸ்ரீரங்கம் இந்த கோயில். இந்த ஸ்ரீரங்கம் கோயில் வந்து முக்கியமான அந்த மொட்டை கோபுரம் தான். அப்போ வந்து அந்த மொட்டை கோபுரம் ஆசியாவிலே மிகப்பெரிய கோபுரம் வந்து ஸ்ரீரங்கம் கோபுரம் தான். அப்போ இருந்த ஸ்ரீரங்க கோபுரம் கிடையாது. இப்போ ரீசெண்டாக ஒரு 50 ஒரு 40 வருஷத்துக்கு முன்னாடி அந்த கோபுரத்தை கட்டியிருக்காங்க. ஸோ அப்போ பொறுத்த வரைக்கும் இப்போ பெஸ்ட்டாக இருக்குன்னு வச்சுக்கோங்க. அப்போ வந்து மொட்டை கோபுரம் மட்டும் தான் இருந்தது. பட் அதுவும் செம்ம அழகாக இருந்திருக்கு. நீங்கள் பார்த்துக்கோங்க, அது ரொம்ப பெருசாக பிரம்மாண்டமாக தெரியும். ஸோ அப்பவும் பெஸ்ட்டு இப்போவும் பெஸ்ட் தான். ஸோ ரெண்டுமே பெஸ்ட் தான், புதுசும் சரி பழசும் சரி ரொம்ப பெஸ்ட். இப்போ அடுத்தது பார்த்திங்கன்னா மீனாட்சி அம்மன் கோயில். எஸ், இந்த மீனாட்சி அம்மன் கோயில் பார்த்திங்கன்னா அப்பவும் சரி இப்பவும் சரி ரொம்ப பெஸ்ட்டாக இருந்திருக்கு. ஸோ அந்த சுற்றி இருக்கிற இடம் வந்து எல்லாம் உள்ளே நுழையிற மாதிரி, எப்படி சொல்கிறது, கொஞ்சம் லைட்டாக சேஃப்டி இல்லாத மாதிரி இருந்திருக்கு. இப்போ பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட சேஃப்டி. எந்த அளவுக்குனா உள்ளே நீங்கள் மொபைல் கூட கொண்டு போக முடியாது, எதுவும் கொண்டு போக, ஒரு சின்ன பை கூட எடுத்துகிட்டு போக முடியாது, அந்த அளவுக்கு சேஃப்டி பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ இப்போ மீனாட்சி அம்மன் கோயில் பெஸ்ட்டுன்னு எடுத்துப்போம்.
அடுத்தது தஞ்சாவூர் கோவில். எஸ், தஞ்சாவூர் கோவில் நம்ம சொல்லவே தேவையில்லைங்க. அப்போவும் சரி, இப்போவும் சரி, எப்பவும் சரி ஒரே மாதிரி தான் இருக்குது. பாருங்கள், பழைய ஃபோட்டோவும் அதே மாதிரி தான் இருக்குது, புது ஃபோட்டோவும் அதே மாதிரி தான் இருக்குது. எந்த மாற்றமுமே என் கண்ணுக்கு தெரியல. உங்களுக்கு தான் மாற்றம் தெரிஞ்சால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தது கங்கை கொண்ட சோழபுரம். ஆக்சுவலாக இந்த கங்கை கொண்ட சோழபுரம் முன்னாடி அந்த கோவில் தவிர்த்து சுற்றி இருக்க அந்த சுற்றுப்புறம், அப்புறம் வெளில இருக்க அந்த மிகப்பெரிய ஒரு நுழைவு வாயில் பார்த்தீங்களா, அதெல்லாம் ரொம்ப டேமேஜ் ஆகிருக்கு. ஸோ இப்போ தான் ரெனோவேஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி ரெனோவேஷன் பண்ணி நல்லா புதுப்பிச்சு வச்சு எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. ஸோ அப்போ இருக்கிறத விட இப்போ நம்ம பெஸ்ட்டுன்னு எடுத்துக்கலாம். ஏன்னா அப்போ கண்டுக்காத மாதிரி, ஐ மீன் டேமேஜ் ஆகிருக்கு. ஸோ அதை கண்டுக்காத மாதிரி தான் எடுத்துப்பாங்க. அதை கண்டுக்காதனால அப்படி ஆகிருக்கு. இப்போ வந்து நல்லா ஒரு முறைப்படி அந்த கோயிலை பாதுகாத்துருக்காங்க. ஸோ நம்ம இப்போ இருக்கிற கோயிலை கங்கை கொண்ட சோழபுரமே பெஸ்ட்டுன்னு எடுத்துப்போம். ஸோ அவ்வளோதான், வீடியோ முடிஞ்சு போச்சு. வேறு ஏதாவது வீடியோ பண்ணோம்னா, வேறு ஏதாவது கோயில் மிஸ் பண்ணிட்டா கீழே போடுங்க, நம்ம அடுத்த வீடியோவில் போட்டுறோம். பாய்.